ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கஞ்சி வத்தல் தான் போட போகிறேன். ஆனால் இது வேறு மெத்தடில் பண்ண போகிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். மிதுன் சும்மாரே. தண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், 5 லிட்டர்ஸ் குக்கர். இது ஒரு அரைக்கு மேலே, அரை குணம் மேலே தண்ணி வச்சுருக்கேன். மாவு வந்து அரை கிலோ மேலே போட்டிருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். இது தேவையான பெருங்காயம், பச்சை மிளகாய் பாருங்கள். இது வந்து காரம் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ரெட் அண்ட் க்ரீன் ரெண்டுமே இருக்குது. இதில் என்ன மஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை. இப்போ செடியிலேருந்து உடச்சிட்டு வந்தேன் கிளக்கிளையாக. இந்த கருவேப்பிலை வந்து இந்த பச்சை மிளகா அரைக்கிறோம் இல்லையா, ஸோ அதில் போட்டு நல்லா உருவி போட்டு அலசி நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. அதில் உருவி போட்டு அரைச்சி நம்ம வந்து இந்த கஞ்சி வத்தலை நம்ம ஊற்றணும். இது வந்து எல்லாருக்குமே, நமக்குன்ட்டு இல்லைங்க, கருவேப்பிலை ரொம்ப மஸ்ட்டுன்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி, ஏன்னா இந்த மாதிரி வத்தல் பொரிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வாசனையாக நல்லாயிருக்கும். இதுதான் செய்ய போகிறேன். இது வந்து 3-4 மெத்தடில் செய்யலாம். தக்காளி அரைச்சி ஊற்றலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, புதினா, ஸோ இது கருவேப்பிலை, இந்த 4 ஐட்டமும் வந்து கஞ்சி வத்தலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை ஆட் பண்ணி அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் எப்போயுமே கருப்பு எள்ளு தான் போடுவேன். இப்போ பாருங்கள், ரொம்ப நாளாக ஆச்சு இந்த வத்தல் போட்டு. லாஸ்ட்டாக போட்டதோட சரி, எனக்கு மழை வந்துருச்சு இல்லையா, ஸோ அதனால் வெயிலே இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தான் நல்லா வெயில் காஞ்சிருக்கு, அதை பண்ணுறேன் நான். இப்போ பாருங்கள், இது தண்ணி காயுது இல்லையா, ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சு ஃபுல்லு வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும், தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். இதில் வந்து உப்பும் பெருங்காயமும் போட்டுடணும். போட்டுட்டு வரேன். இது பாருங்கள், நல்லா 1 ஸ்பூன் பெருங்காயம் அண்டு 1.5 ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா நுர வருது பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பச்சை மிளகா பேஸ்ட் அரைச்சி, இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கணும். தண்ணி பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிக்குது இல்லையா? ஸோ இதுதான் இது. நம்ம ஸ்லோ பண்ணிடணும். கொச்சி ஒன்று ஸ்லோ பண்ணிவிட்டு, மா பால் பார்த்துட்டே இருமா. இது பாருங்க, நான் அந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலும் அரைச்சி பேஸ்ட்டு இதை எடுத்து ஊற்றுறேன். ஜார் கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம்.
இரு இரு. ஆ.
இது பாருங்க, நல்லா கொதிக்குது. பேஸ்ட் ஊற்றிட்டேன் இல்லையா, அடுத்தது நம்ம மாவு ஊற்றிக்கலாம். தள்ளுமா கரண்டி தள்ளி விடி, அறிவு கட்டல.
உள்ள வந்துச்சு.
வரும் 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 வரும். கிளறு கிளறு, நான் ஸ்டாப்பாக கிளறிட்டே இரு. நான் இந்த ஜார் கழுவி ஊற்றிட்டு வரேன். இது பாருங்க, நல்லா வந்துருச்சு. மாவு ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து இறக்கிட்டு கொஞ்சம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு எள்ளும் வந்து சீரகமும் போட்டு கிளறிட்டு அப்புறம் நம்ம ஊற்றிட வேண்டியது தான். இதை வந்து தட்டை தான் ஊற்ற போகிறேன், முறுக்கு பொழிய போகிறதில்ல.
மாவு வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இது ஃபைனலாக வந்து சீரகமும் அண்டு சீசியம், அதாவது எள்ளும் போட்டு கிளறிட்டு இப்போ இது நல்லா கிளறி விட்டுடணும். இது பாருங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனிமேல் போயிட்டு ஏய் வெளியே வரப்போகுது பார்த்து. ஏய் சார் நல்லா தான் சாப்பிட்றேன், ஒழுங்கு கிளறி. அவ்வளோதாங்க. நம்ம இது வத்தல் ஊற்றிடலாம். வத்தல் ஊற்றிட்டு நல்லா காஞ்சி எடுத்துட்டாக்கா போஸ்ட்டு வாயை உடைக்கிற உனக்கு ராஸ்கல்.
ஆமா. இப்போ நாங்கள் போஸ்டர் வச்சிருக்கோம். அந்த போஸ்டருக்கு நாங்கள் ஒட்ட போகிறோம்.
போஸ்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண பாருங்க, போஸ்ட்ன்ற ஃபுல்லாக.
ஐயோ கரண்டி வரல. ஐயோ உள்ளே மாட்டிச்சு.
ஏய் எடுடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு கருவேப்பிலை கஞ்சி வத்தலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.